சேவடி ஏத்தும் செறிவுடை வானவர் மூவடி தா என்றானும் முனிவரும் பாவடியாலே பதஞ்செய் பிரமனும் தாவடியிட்டுத் தலைப்பு எய்துமாறே. செம்மையான திருவடியை புகழ்கின்ற கூட்டமான தேவரும் 3 அடி தா என்று மகாபலியிடம் கேட்ட திருமாலும் முனிவரும் கீத வடிவமான மந்திரங்களைக் கொண்டு எதை செய்யலாம் என்ற பிரமனும் சுற்றி அலைந்து அவனைச் சேர முடியுமா? முடியாது. Vishnu, adored of the Devas, that asked of Mahabali for 3 feet land, and Brahma, whom the Rishis in hymnal praise please, the two in ego contended for primacy to gain. தானக் கமலத்திருந்த சதுமுகன் தானக் கருங்கடல் வாழித் தலைவனும் ஊனத்தின் உள்ளே உயிர்போல் உணர்கின்ற தானப் பெரும்பொருள் தன்மையதாமே. தாமரை மலரை இடமாகக் கொண்டு இருக்கின்ற பிரமனும் பெரிய கடலில் நீங்காது கிடக்கின்ற திருமாலும் எஞ்ஞான்றும் தங்கள் உடம்பினுள்ளே உள்ள உயிர் போலக் கருதி உள்கத்தக்க பெரும் பொருளாகிய சிவபெருமான் அவர் தம் புறக்கண்ணிற்கு அகப்படுவானோ? Four-headed God on lotus seated, the comely Lord on dark sea sleepeth. They both are of the essence same, of the one great cognizes all, as unto life within the fleshly body. ஆலிங்கனஞ்செய்தெழுந்த பரஞ்சுடர் மேலிங்கன் வைத்ததோர் மெய்ந்நெறி முங்கண்டு ஆலிங்கனம் செய்து உலகம் வலம் வரும் கோலிங்க மஞ்சருள் கூடலுமாமே. அண்டங்கள் அனைத்திலும் இரண்டறக் கலந்தெழுந்து நின்ற மாபெரும் தீப்பிழம்பான பரம்பொருள் உயிர்கள் தம்மை நாடி வந்து சேர பெருங்கருணை கொண்டு உண்மையான வழிமுறைகளையும் கொடுத்து உலகப் பொருட்கள் எல்லாவற்றிலும் கலந்திருக்கும் அடிமுடி காணாத பரம்பொருள் இறைவனை உணரலாம். Enveloping all with his glowing effulgence, keeping him thus as the pinnacle in our lives, enveloping the five senses with his compassion, did he embrace the beings for their emancipation. வாழ் கொடுத்தானை வழிபட்ட தேவர்கள் ஆள் கொடுத்தெம்போல் அரணை அறிகிலர். ஆள் கொடுத்திம்பங்கொடுத்து கோடாகத் தாள் கொடுத்தானடி சாரகிலாரே. ஒளி பொருந்திய உடலைக் கொடுத்த இறைவனை வழிபடுகின்ற தேவர்கள் எம்மைப்போல் இறைவனிடம் தம்மையே ஒப்படைத்தாலும் இறைவனின் தன்மையை அறிய மாட்டார்கள்.
இறைவனிடம் தன்னை கொடுத்தால் அவனை அறியலாம். தன்னை கொடுத்தவர்க்கு இறைவனும் தம்மையும் அளித்து பேரின்பத்தையும் வழங்குவான். அந்த இன்பத்திலேயே திளைத்து மூழ்கி விடாதபடி வலிமை பெறும் பொருட்டு தம் திருவடிகளையும் தருகிறான் இறைவன். ஆனால் தேவர்கள் யாம் இறைவனடியை சார்ந்திருப்பதைப் போல அவர்கள் இறை அடியை சார்ந்து இருக்கவில்லை. The Lord granted the sword of protection to the celestial beings who worshipped him, but they know not Hara as do we who surrendered fully. To those who surrender and are granted bliss, and whose very soul he takes as his own, will reach the Lord's feet. ஊழி வலஞ்செய்தங்கோறும் ஒருவருக்கு வாழி சதுமுகன் வந்து வெளிப்படும். வீழித் தலைநீர் விதித்தது தாவென ஊழிக் கதிரோன் ஒளியை வென்றானே. பிரளய வெள்ளத்தில் ஆல் இலை மேல் மிதந்து எங்கும் திரிந்து இனி என்ன செய்வது என்று ஆராய்கின்ற திருமாலுக்கு மகனாக நான்முகன் தோன்றுவான். அதன்பின் ஊழிக்காலத்தில் எரிகின்ற சூரியனது ஒளியையும் வென்ற திருமேனியனாகிய சிவபெருமான் அழிந்த இவ்வுலகத்தை நீவீர் மீளப் படைத்துக் காமின் என்று பணித்தருளுவான். அவ்வாறு பின்பு படைப்பு முதலிய தொழில்கள் நிகழும். Inscrutable is the Lord, he defies time's infinite vistas. The four-headed Brahma prayed, do reveal yourself, and on this boar head decree my fate. And the Lord, surpassing far the dazzle of the sun at the end of time, revealed himself as light pure.